தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம்மை ஆதாயமாக்க எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலையை தேடி வந்தீரே, ஆசீர்வாதங்களால் நிரப்பினீரே நன்றி. வல்லமையால் இரக்கத்தினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்பினீரே நன்றி. அன்பும் இரக்கமும் ஆதரவும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்பட செய்தீரே நன்றி. அப்பா, நீரே எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் குடும்பத்திலே பாதை காட்டுகிறவராய் செயல்பட்டீரே நன்றி. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை மட்டுமே பின்பற்றுகிறவர்களாக, உம்மை கண்முன்பாக வைத்து வாழ்வு நடத்துகிறவர்களாக, உம்முடைய அன்பின் பாதையில் வழி நடக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் மாறுவதாக. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வை குடும்பத்தை தொடருவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைந்து பலமடைந்து வல்லமையில் ஆற்றலில் எழுப்புதலில் வேரூன்றுவோமாக. அப்பா, எங்களுக்கு பாதை காட்ட நீர் இருக்கிறீர் என்று நாங்கள் அறிக்கையிட, வாழ்வாக்க, சான்று பகர இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. புனிதர்கள் மறைசாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.